என் மகனே, என் மகளே, உனக்கு நேரிடக்கூடிய துன்பங்களை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா? கலங்காதே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அதை உன்னை அணுகாது. என் அன்பு பிள்ளையே, நீ தேவனை பற்றி கொண்டிரு. உனக்கு நேரிடக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திலும் தேவன் தாம் நம்மை விடுவிப்பார். அவை ஒன்றும் அணுகாமல் நம்மளை வழிநடத்தி செல்வார். அது மட்டுமல்லாமல் நாம் தேவனுடைய வார்த்தைகளின்படி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து வழி நடந்தோமானால் இந்த உலகத்தை பவுலைப் போல நம்மளும் நல்ல ஒரு போராட்டத்தை போராடி வெற்றி கொள்வோம். நாம் ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததியாய் வாழ்வதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமாக. ஆமேன்.